Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியாக பாகற்காயை வச்சு ஒரு சில ரெசிபிஸ்லாம் பார்க்கலாங்க. ஆல்ரெடி இதெல்லாம் நான் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஒரு ஃப்ரெண்ட் வந்து ரீசெண்ட் டைமில் சொன்னாங்க, உங்களோட வீடியோஸ்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது ஃப்ரெண்ட், உங்களோட பழைய வீடியோஸை ரீ அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி. ஒரு சில ஐட்டம் வச்சு நான் நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்பேன். அதிலிருந்து பாகற்காயை வச்சு நிறைய வீடியோஸ் பண்ணியிருந்தேன். அதுலேருந்து ஒரு சில வீடியோவை எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி இந்த வீடியோவில் பண்ணுறேன். இன்றைக்கி ஃபஸ்ட்டு பாகற்காயோட அந்த இலையை வச்சு ஒரு சின்ன ரெசிபிங்க. பாகற்காயை பொறுத்த வரைக்கும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து கசப்பாக இருக்கனால சாப்பிட மாட்டாங்க. நமக்கு இன்றைக்கி கசப்பே இல்லாமல் எல்லா ரெசிபியும் செய்யலாம். பாவற்காய் இலையை நல்லா சுத்தமாக கழுவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்ச ஒரு 4 உருளைக்கிழங்கு தோல் உரித்து அதை வந்து மசிச்சு வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு வந்து பருப்பில் போட்டு வேக வச்சுது, அதனால் இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்குது. இப்போ இலையை வந்து நல்லா சுத்தமாக கழுவி இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு இருந்தால் போதும். எப்பவுமே பாகற்காய் ரெசிபி செய்யும்போது உருளைக்கிழங்கோ கடலை மாவு இதெல்லாம் வச்சு செய்யும்போது பாகற்காயோட அந்த இலை அளவு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கணும், உருளைக்கிழங்கோட அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கணும். இப்போ நசிச்சு எல்லாம் வச்சாச்சு. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் கடுகு சீரகம் காஞ்ச மிளகாலாம் போட்டு, கடுகு சீரகம் வந்து நான் ஒடியால் வந்து பஞ்ச புட்டணம் வந்து யூஸ் பண்ணுறேன். அந்த புட்டணத்தை வந்து போட்டுட்டு அது நல்லா படபடன்னு வெடித்த அப்புறமா கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் போடணும். இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் செய்யும்போது நமக்கு அந்த கசப்புத்தன்மை மோஸ்ட்லி தெரியக்கூடாதுனால என்ன பண்ணணும்னா வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கணுங்க. ஃபுல்லாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி full and full golden brown colour வரணும். அதுக்கப்புறமா அதை நம்ம வந்து கீரையாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சேர்க்கணும். இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த அப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்க இந்த பாகற்காயோட இலைகளை சேர்த்து நல்லா வந்து கலக்கி விட்டுடணும். இந்த மாதிரி ஃபுல்லாகவே வெந்துடணும். கீரை வந்து ஃபுல்லாக வெந்திருக்கணும். பாகற்காயோட இலையை நல்லா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வெந்த அப்புறமா இதில் வந்து ஏற்கனவே நாம் மசிச்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு மசியலை வந்து இதில் சேர்த்துக்கணும். உருளைக்கிழங்கு வந்து நல்லா தோல் ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா மசிக்கணும். இதுக்கு சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் லைட்டாக தீர அளவுக்கு நல்லா கடக்கடன்னு நம்ம வறுக்கணும்னு சொல்லுவோம்ல, கொஞ்சம் கிறிஸ்பினஸ்ஸாக அந்த மாதிரி கீரையை வறுக்கணும். அதுக்கப்புறமா இதில் உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஒரு கலக்கு கலக்கி ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டு இறக்கணும்னா சூப்பராக பாகற்காய் இலையில இந்த சைட் டிஷ் வந்து ரெடி ஆகிடுங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து சாப்பிடலாம். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஊட்டி விடுங்க. அவங்களுக்கு அந்த கசப்புத்தன்மை வந்து மோஸ்ட்லி தெரியாது. கீரையை வந்து நீங்கள் நல்லா வந்து மசிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த கசப்புத்தன்மை சுத்தமாகவே தெரியாது. இப்போ இதை நீங்கள் மதியம் சாதத்துக்கு கூடவும் வச்சு சாப்பிட்லாம். இப்போ ரெண்டாவது ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து மோஸ்ட்லி நிறைய தடவை சாதத்திலேயே உருளைக்கிழங்கையும் இந்த மாதிரி பாகற்காயும் வேக வச்சுருவேன். சாதம் வந்து அதிகமாக செய்யும் போது நம்ம ஒரு 3 பாகற்காய் போட்டு வேக வைக்கிறதுல கசப்பு தெரியாதுங்க. ஆனால் நம்ம வந்து நிறைய அதிகமாக சேர்த்துட்டோம்னா கசப்பாயிடும். அதனால் நான் இன்றைக்கி வீட்டில் செய்கிற இந்த சாதத்துக்கு 3 பாகற்காய் வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து வச்சுருக்கேன், வெந்துருச்சு. நல்லா வெந்த அப்புறமா இதை வந்து வெளியே எடுத்துக்கணும். வெளியே எடுத்த அப்புறமா இதை வந்து நம்ம உள்ளுக்குள்ளே இருக்க அந்த கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உருளைக்கிழங்கையும் அதே மாதிரி நான் வேக வச்சு எடுத்திருக்கேன். சாதமும் நிறைய இருக்குது. இப்போ பாகற்காய், உருளைக்கிழங்கு, ஒரு 2 பல்லு பூண்டு, இதை வந்து நல்லா மசிச்சுக்கலாம். பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வந்து அந்த விதையை எடுத்துருக்கணும். உருளைக்கிழங்கை இப்படி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மசிச்சுக்கணும். நான் இப்போ எவ்வளோ வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன், அதை வந்து சூடாக இருக்கிறதுனால நான் இப்போ இந்த இடத்துல காமிக்கல. ஒன்று மட்டும் எப்படி மசிக்கணும்னு சொல்லி காட்டுறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறமா வந்து நான் எல்லாத்தையும் ஒன்றா மசித்து உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி நல்லா மசித்து பூண்டை வந்து லைட்டாக தட்டி சேர்த்து மசித்தாலும் சரி, இல்லை கையிலையே வச்சு பிடிச்சி நசுக்கி விட்டாலும் சரி, நம்ம வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மேஷ் பண்ணிக்கணும். எந்த ரெசிபியாக இருந்தாலும் இந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நம்ம நல்லா மசித்து ஃபுல்லாக பேஸ்ட் மாதிரி பண்ணணும். அப்போ தான் அந்த பாகற்காயோட டேஸ்ட் வந்து நடுவில் நடுவில் வந்து நமக்கு கடிப்படாது. ப்ளஸ் வந்து டேஸ்ட்டுமே வந்து நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பாகற்காயோட அந்த கசப்பு தன்மை சுத்தமாக வராது. பூண்டையும் வச்சு இந்த மாதிரி நசித்து எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு, எல்லா ஐட்டத்துலேயும் நம்ம சுவைக்கு ஏற்ற மாதிரி இங்கே நசுக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து நசுக்கிக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மசிச்சிடுறேன். மசிக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா லைட்டாக வந்து தெளித்து பண்ணுங்கள். அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, அப்புறம் கசப்பு தன்மை வர தெரியும். அதனால் இப்படி வச்சு பூண்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே எங்கள் ஓர குத்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூண்டு வச்சு ஒரே நசுக்கு கையில் நசுக்கிடுவாங்க. என்னால் நான் முடியுதான்னு சொல்லி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நசுக்குனேன், அது முடியல. அவங்க வந்து அது பழக்கமாயிடுச்சு போல், ஒரே நசுக்கு அப்படியே டப்புன்னு நசுக்கிடுறாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் இதை மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேன். சுவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு இதை வந்து ஒரு தாளிப்பு மாதிரி போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் உப்பு சேர்த்த அப்புறமா நம்ம பிசைஞ்சு விட்டுடணும் இன்னொரு தடவை. இல்லைனா ஒரு ஒரு இடத்துல மட்டும் உப்பு நிற்கும். அதனால் வந்து நல்லாத்தையும் நம்ம பிசைஞ்சு இப்போ இதில் கொஞ்சமாக கடுகெண்ணெய் சேர்த்துக்கலாம். அந்த சுவையை வந்து தூக்கி கொடுக்கும் இந்த கடுகெண்ணெய் சேர்க்குறது. இந்த கடுகெண்ணெயை சேர்த்து நம்ம இதை வெறுமனாவே அப்படியே இந்த சாதத்தோடு வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் நான் வந்து இன்றைக்கி ஒரு தாளிப்பு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ நான் எல்லாத்தையும் மசிச்சுட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் மசித்த அப்புறமா இப்படி நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நல்லா சூடான உடனே இதில் கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இதெல்லாம் போட்டு சுவைக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்க வேண்டியது தான். ரொம்பவே பழைய வீடியோங்க. நான் வீடியோ பண்ண ஆரம்பித்தேன் அந்த ஸ்டேஜில் வெறும் கடாயை மட்டுமே காட்டி அந்த எவ்வளோ வந்து வீடியோ தெரியணுமோ அவ்வளோதான் பண்ணுவேன். சைடில் வந்து அந்தளவுக்கு நல்லா வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டிசைனாலாம் பண்ண எல்லோரும் சேனல்ஸில் விதவிதமாக பண்ணியிருப்பாங்க. நான் வந்து புதுசாக ஆரம்பித்ததுனால சரி கொஞ்சம் பக்கத்துலலாம் அந்தளவுக்கு நல்லா இல்லைன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் பார்ப்பாங்களோ இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாத்திரத்தையே வந்து இந்த மாதிரி காமிச்சிட்டு செய்வேன்.
அப்போ கூட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் பார்ப்பாங்க, நிறைய கமெண்ட்ஸும் பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, அவங்க ரெசிபியை தான் பார்க்குறாங்க, எப்படி வந்து வசதி அந்த மாதிரியெல்லாம் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அப்போவே தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நானும் என்னோடய பெஸ்ட்டு வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். இப்போ மஞ்சத்தூள் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கின அப்புறமா கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆன அப்புறமா இதில் நம்ம மசிச்சு வச்சுருந்தேன் இந்த பாகற்காயும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து நல்லா வந்து கலந்து சுவைக்கு கொஞ்சமாக உப்பு, ஏற்கனவே கொஞ்சமாக சேர்த்துருந்தேன், இப்போ கொஞ்சம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுறேன். அவ்வளோதாங்க. குழந்தைங்களுக்கு இதை கொடுத்து பாருங்கள், நல்லா பசி எடுக்கும் குழந்தைங்களுக்கு. அவ்வளோ சுவையான ஒரு ரெசிபி. மதியான சாதத்தோட நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸோ இல்லை ரசம் சாதமோ கிள்ளு மிளகாய் சாம்பாரோ வச்சுருக்கீங்க அப்படின்னா அது கூட வந்து இதை கொடுத்து பாருங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ரெசிபி பார்க்கலாம். இப்போ மூணாவது ரெசிபி செய்கிறதுக்கு அதே சேம் மெத்தட் தாங்க. இப்போ பாருங்கள், குட்டி குட்டியாக 3 பாவக்காய் எடுக்கிறேன் அப்படின்னா குட்டி குட்டியாக 6 உருளைக்கிழங்கு நம்ம டபுளாக வந்து எடுக்கணும். அப்போ தான் சுத்தமாக கசப்பு தெரியாது. ஒருவேளை உங்களுக்கு நல்லா கசப்பு சாப்பிட முடியும், பழக்கம் இருக்குது, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க, வேறு யாராச்சும் பெரியவங்க மட்டுமே சாப்பிட்றீங்க, அவங்க கசப்பு சாப்பிடுவீங்க அப்படின்னா 3 பாவக்காய்க்கு ஒரு 4 உருளைக்கிழங்கு எடுத்தால் போதும். இப்போ நல்லா வெந்த அப்புறமா இதை வெளியே எடுத்து தோலை வந்து ரிமூவ் பண்ணி பாகற்காயும் உருளைக்கிழங்கையும் நல்லா மசிச்சுக்கணும். மசிச்சு இந்த மாதிரி எடுத்த அப்புறமா அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இதில் வெங்காயம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த அப்புறமா மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் மட்டும் ஃபஸ்ட்டு சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டோம்னா எண்ணெயில் நம்ம மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் சேர்த்தோம்னா கலர் நல்லா வருங்க. இப்போ வந்து இதில் தக்காளியும் சேர்த்து நல்லா மசிச்சுக்கணும். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பேஸ்ட்டாக ஆகி வரணும். அதுக்கப்புறமா இதில் மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணலாம். சிக்கன் மசாலா, தனியாத்தூள், இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மசாலா ஏதாவது வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இப்போ எண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துருக்கேன். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவு சேர்க்க வேண்டியிருந்தது. அதனால தான் கடலை மாவு 3 ஸ்பூன் ப்ளஸ் வந்து கரம் மசாலா, சிக்கன் மசாலா, தனியாத்தூள், இது மூணுத்தையும் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து கடலை மாவு வந்து அந்த எண்ணெயிலேயே நல்லா வறுபட்டு கலர் சேஞ்ச் ஆகி வரணும். ஃபஸ்ட்டே வந்து ஆல்ரெடி நான் கடாயில், வெறும் கடாயில் கடலை மாவு வறுத்து எப்போவுமே வந்து டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைப்பேன். அதை தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வந்த அப்புறமா இது மாதிரி நான் எண்ணெய் சைட்லலாம் நல்லா எடுத்து விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வெளியில் வந்த அப்புறமா இதில் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு பாவக்காய் மசாலாவை இதுக்குள்ளே ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டோம்னா சுவையான கசப்பில்லாமல் பாகற்காய் சைட் டிஷ் இன்னொன்று ரெடி ஆகிடும். இப்போ இதையும் போட்டு கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நான் மசாலா வதக்கின அப்புறமாவே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்த அப்புறமா தான் நான் வந்து ஆட் பண்ணுறேன். இப்போ இதை இந்த மாதிரி சேர்த்து நல்லா ஒரு கலவை இப்படி கலந்து விட்டுக்கணும். இப்போ வந்து மசாலாவோடு சேர்ந்து அந்த பாகற்காய் உருளைக்கிழங்கு டிஷ்ஷு இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். கடைசியில் ஒரு ஸ்பூன் கடலை கடுகெண்ணெய் வந்து சேர்த்துட்டு இறக்குனிங்கன்னா வாசம் செம்மையாக இருக்கும். இப்போ இதை அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்த ரெசிபிக்கு அதே சேம் மெத்தட் தான். கொஞ்சம் பெரிய பெரிய சைஸில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கணும். மாதிரி ஒரு பாவக்காயே ஒரு குட்டி சைஸ்னால் ஒரு 3 கட் பண்ணுற மாதிரி, கொஞ்சம் நடுவில் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு கொட்டை புளி, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம். பாகற்காய் வந்து முழுசாக நமக்கு வேகணும். அப்புறமா இப்போ நம்ம இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வெந்து அது வரத்துக்குள்ளே இங்கே இன்னொரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு கொஞ்சமாக சீரகம் ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு ஸ்பூன், ஒரு 4 பல் பூண்டு, ஒரு பாதி வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, காஞ்ச மிளகாய், இதை நல்லா அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். இந்த பக்கம் பாவக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த பாவக்காவை இப்போ வெளியே எடுத்து கொட்டையெல்லாம் ரிமூவ் பண்ணி அதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் பாகற்காயை ரவுண்ட் ரவுண்டாக மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து வச்சுருக்க இந்த பாகற்காயில் இந்த மசாலாவை வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். வேக வச்சு 2 உருளைக்கிழங்கு, அதில் நம்ம அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா கலந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி நம்ம வந்து அந்த பாகற்காய்க்குள்ளே வந்து வைக்க போகிறோம். கொஞ்சமாக சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். பாகற்காய் வேக வைக்கிறதுக்கு நம்ம பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இங்கே வந்து நான் இன்னொரு ரெசிபி செய்கிறதுக்கு இதை பாதி எடுத்து வைக்கிறேன். மீதி இருக்கிற இந்த மசாலாவை உருளைக்கிழங்கோட சேர்த்து இப்படி நல்லா வந்து பிசைஞ்சு இந்த மாதிரி ஃபுல்லாக பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கணும். எந்த ரெசிபியுமே பாகற்காய் வச்சு செய்யும்போது நம்ம நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி உருளைக்கிழங்கு பண்ணணுங்க. அப்போ தான் அந்த பாகற்காயோட அந்த டேஸ்ட் வந்து வராது. இப்போ வந்து இப்படி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை நடுவில் இருக்க பீசஸ்ஸு இது வந்து இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே மசாலா வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கணும். இப்படி ஃபுல்லாக வந்து இப்படி வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு அதிகமாக அந்த உருளைக்கிழங்கு மசாலா இருக்கும், பாகற்காயோட அந்த மசாலாவுக்கு ஈக்குவலாக இருக்கும். இல்லைனா அதிக கொஞ்சமாக வந்து மசாலா வச்சிட்டோம்னா பாகற்காய் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா இந்த பீசஸ் எல்லாம் போட்டு நல்லா வந்து இப்படி பொரிச்சு எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி கடாயெல்லாம் பார்த்திங்கன்னா ஒடிசாவில் 150 ரூபா, 200 ரூபா அந்த மாதிரி ரேட்டில் வரும். ஆனால் ரொம்ப நாள் வந்து 10-15 வருஷம் வரைக்கும் வருங்க. ஆனால் நல்லா வந்து வெயிட்டாக இருக்கும். அதோட கூடவே வந்து நல்லா கனமாக இருக்கிறதுனால நம்ம நிறைய விதமான ஐட்டம்ஸ்லாம் செய்யலாம். ரொம்ப வந்து லாங் லாஸ்டிங் கொடுக்குற ஒரு கடாயாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நான் ஒடிஷாவுக்கு வந்தப்போ இதே மாதிரி கடாயை சென்னைக்கு போகும்போது 2 கடாய் கொண்டு வந்திருந்தேன். அந்த டைமில் போகும்போது சென்னைக்கு கொண்டு போயிருந்தேன். ரொம்ப நல்லா வந்து அந்த டைமில் ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்லலாம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த ஏதாவது வந்து பொரிக்கணும் அப்படின்னா மெலிசாக இருக்கிற கடாயில் போட்டால் ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். இந்த கடாய் வந்து அப்படி இல்லை, நல்லா சூடாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம போட்டு வறுத்தோம்னா ஒட்டாமல் வரும் பாருங்கள் இந்த மாதிரி. இப்போ இதை எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனால் அப்புறமா இது வெளியே எடுக்கணும். எண்ணெய் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருந்தேன், அதிகமாக சேர்க்கலை.
இந்த மாதிரி சூப்பராக கிறிஸ்பியாக இது வந்திருந்தது. ஆல்ரெடி பாகற்காய் நல்லா வெந்திருந்தது. அதோட கூடவே நம்ம புளி சேர்த்துருந்ததுனால அந்த புளிப்பு தன்மையில் கசப்பும் அந்த அளவுக்கு இல்லை. ப்ளஸ் வந்து மசாலா ஐட்டம்ஸ் நம்ம சேர்த்துருக்கிறதுனால செம்ம டேஸ்டியாக இருந்தது. இதையே பாகற்காய் வச்சு இன்னொரு ரெசிபியும் பண்ணியிருந்தேன். இப்போ இந்த ரெசிபி முடிஞ்சுது. அடுத்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பாகற்காயும் உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுப்பு மேலே கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடான அப்புறமா இதில் வந்து கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், இந்த பஞ்சப்புட்டன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி வெடித்து வந்த அப்புறமா இந்த காய்கறி எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட்டு நல்லா வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கணும். இதெல்லாம் இப்படி சேர்த்துட்டு ஃபுல்லாக வந்து ஹையை வந்து அடுப்பில் நம்ம அடுப்பில் செய்கிறதுனால நல்லா அதிகமாக தீயில் வச்சுருக்கேன். நல்லா ஃபுல்லாக வந்து இதை போட்டுட்டு ஃபுல்லாக மூடி வச்சு கொஞ்ச நேரம் வதங்கணும். மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வதங்கின அப்புறமா நம்ம சிம்மில் வச்சுட்டு, அதாவது பொறுமையான தீயில் வச்சுட்டு மூடி போட்டு நல்லா வேக வைக்கணும். பாதி அளவுக்கு இது வேகணும். அந்த அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஐட்டம் வந்து நம்ம சேர்த்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதோடவே சேர்த்துக்கணும். அரைச்சி வச்சு அந்த மசாலாலாம் நான் பாதி எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதே மசாலா தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் கொடுக்குங்க. கசப்பு வந்து அந்தளவுக்கு தெரியாது. அதோட கூடவே வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலாவோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பாகற்காயோட ரெசிபியே வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் கொடுக்கும். சூப்பராக இருக்கும். அதை சாப்பிடும்போது உங்களுக்கு பாகற்காய் அதுக்கப்புறம் நீங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதில் இதோட இந்த மாதிரி கொஞ்சம் வெந்த அப்புறமா ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த மசாலா வந்து அரைச்சி வச்சு இதில் சேர்த்து நல்லா கலந்து மூடி வச்சு பொறுமையாக இதை தீயில வச்சு வேக வைக்கணும். அப்படியே வந்து லைட்டாக தீயை விட்டு தீயை விட்டு 2-3 தடவை கலந்து விட்டோம்னா செம்ம சூப்பராக வந்து வந்துடும். ஒடிஷாவில் பொரியலே வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி கொஞ்சம் தீயை மாதிரி விட்டு எடுப்பாங்க. லைட்டாக தீயும் மறுபடியும் எடுக்கணும், மறுபடியும் கலக்கணும். அந்த மாதிரி பண்ணி பண்ணி 2-3 தடவை எடுத்தோம்னா நல்லா வந்து சூப்பராக வந்து கிறிஸ்பினஸ் வந்துடும். இப்போ எல்லா தண்ணி கொஞ்சமாக லைட்டாக அந்த மசாலாவோட தண்ணி ஊற்றி மூடி வச்சுக்கலாம். இப்போ இது வேகட்டும். இந்த மாதிரி கொஞ்ச நேரம் இது வேக விட்டோம்னா மூடி போட்டு இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி ஜஸ்ட் வந்து நமக்கு ஃபுல்லாக அந்த தண்ணி வந்து இழுத்துக்கணும். அந்த அளவுக்கு இதை வேக வச்சோம்னா கொஞ்ச நேரத்தில் இந்த மசாலா வந்து ஃபுல்லாக ஒட்டி ப்ளஸ் வந்து லைட்டாக தீஞ்ச மாதிரி வரும். அப்போ வந்து நம்ம நடுவில் நடுவில் இந்த மாதிரி கலந்து விட்டோம்னா தண்ணி காலியான அப்புறமா வந்து நம்ம மூடி எடுத்துகிட்டு கடாயில் வந்து எல்லா பக்கம் பரப்பி வச்ச மாதிரி வச்சுட்டா இந்த மாதிரி லைட்டாக அடியில் ஒட்டின மாதிரி வரும். நம்ம எடுத்து விடணும், மறுபடியும் அதை கலக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக வரும். உங்களுக்கு வந்து அந்த மாதிரி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நார்மலாக வந்து லைட்டாக வந்து மசாலா ஒட்டின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வந்து 2-3 தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா அடி பிடிக்கும், மறுபடியும் கலக்கணும். அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி திக்கான கடாயில் அந்த மாதிரி பண்ணால் ஓகேங்க. மெலிசான கடாயில் இருந்தால் ஒட்டிக்கும், நல்லா வராது. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் கொஞ்சமாக எண்ணெய் 2-3 தடவை இந்த மாதிரி சேர்த்து சேர்த்து வறுத்தோம்னா நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு பாகற்காய் வறுவல் வந்து ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். உங்களோட ஃபேவரட் டிஷ்ஷாகவே ஆகிடும். பாகற்காய் பிடிக்கவே பிடிக்காதுன்னவங்க கூட அவ்வளோ விரும்பி சாப்பிடுவீங்க. இப்போ இதை நல்லா வறுத்து எடுத்துடலாம்.
2-3 தடவை நம்ம வந்து நடுவில் நடுவில் கலக்கி விட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து கலர் சேஞ்ச் ஆகி லைட்டாக தீயிற மாதிரி இப்படி இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியதுதான். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. கடாயில் வந்து அந்த மாதிரி ஒட்டின மாதிரி இது இருக்குங்க. நான் நம்ம லைட்டாக வந்து தேய்ச்சவொடனே அதை விட்டுறோம் ஈஸியாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த எல்லா டிஷ்லேயும் உங்களுக்கு எந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.